மேலே எல்லாம் போகுமா அப்படின்ற ஒரு முக்கியமான நியூஸை ஃபாலோ பண்ணி பார்க்கணும்.
வணக்கம் மக்களே, நம்ம வந்து பனங்கன்று ஃபுல்லாக நம்ம தோட்டத்தில் நட்டு முடிச்சிட்டோம்.
அது மட்டும் இல்ல, மிக முக்கியமான ஷேருடைய ரிசல்ட் எல்லாம் வரும்.
இது எல்லாத்தையும் ஒரு ஸ்பீடு ஃபாஸ்ட் ஃபார்வேர்டிங்காக உங்களுக்கு ஒரு வீடியோஸ் வந்து மெர்ஜ் பண்ணியிருக்கேன்.
ஒரு நாலு ஹாலிடே வேற வருது. பட்ஜெட் ரிலேட்டடான ஸ்டாக்ஸோ அதர் செக்டர்ஸோ ஃபோக்கஸ்ல வந்து மேலே கீழே ஏறி இறங்கிட்டு இருப்பானுங்க.
த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கன்றுகளை வந்து நம்ம வச்சுருக்கோம். இது எல்லாமே முன்னாடி சொன்ன மாதிரி பத்து அடிக்கு ஒரு கன்றுன்ற மாதிரி வச்சுருக்கேன் இடத்துல ஃபுல்லாக.
ஸோ இது இவ்வளவு முக்கியமான நியூஸ் அடுத்த வாரத்துக்கு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்ததுல இருந்தே சில mutual fund, small cap mutual funds எல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
அப்புறம் நிறைய
அதுல ஒரு நாலஞ்சு பாக்குறேன்னு வச்சுக்கோங்களேன்.
இலங்கை யாழ்ப்பாண பனையும் அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டு பனை மரமும் கலந்து கலந்து வச்சுருக்கோம்.
அதுல சாதிக்க பிறந்தவன்டா இந்த வெற்றிவேலு, பசுபதிக்கு பிறந்தவன்டா இந்த சுந்தரவேலு அப்படின்ற மாதிரி பந்தன் ஷேர் பிரைஸ் எடுத்து பார்க்காதீங்க, பந்தன் பேங்க்குடைய ஸ்டாக் பிரைஸ் எடுத்து பார்க்காதீங்க.
ஸோ இது ஃபுல் காம்பவுண்டில் எல்லா பக்கமே இது வச்சுருக்கேன். ஸோ இதை ஒரு ஃபாஸ்டஸ்ட் வீடியோவாக உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். Thank you.
பட் இந்த பந்தனுடைய ஸ்மால் கேப் எடுத்து பார்த்தா.